தர்மன் பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள், அதாவது 30/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குறிப்பாக மகர ராசி மட்டும் இல்லை, மகர லக்னமாக இருந்தாலும் நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அப்போ தான் அந்த ஒரு புரிதல், லக்னம் ராசி ரெண்டையும் பார்க்குற போது ஒரு புரிதல் தெளிவு ஏற்படும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். சனி பகவானின் ஆதிபத்தியம் பெற்றவர்கள் அமைப்புனால குரு பகவான் உங்களுக்கு என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் ஐந்தாம் இடமான ரிஷபத்திற்கு வரும் இந்த சூழ்நிலையில் தனது ஒன்பதாம் இடமான கன்னியை ஐந்தாம் பார்வையாகவும், லாபஸ்தானமான விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாகவும், ராசியை அதாவது மகரத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வையிடும் இந்த சூழ்நிலை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் மற்றும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை யோகம். குறிப்பாக 10 வருஷம் இல்லாமல் இருக்குது மகர ராசிக்காரர்களுக்கு ஜாதகத்தில் ஓரளவுக்கு பலன் இருந்ததுன்னா இந்த குரு பகவான் நிச்சயம் ஒரு வழிவகை காட்டுவார். தவிர பொருளாதாரத்தில் ஒரு அபிவிருத்தி, ஒரு புது மனை வாங்கிறது, தொழில் செய்கிறது, புது முயற்சிகள் தொழில் ஈடுபடுறது, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதுமனை புகிறது, இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை குரு பகவான் அமைச்சு கொடுப்பார். கடந்த ஆண்டு நாட்பட்ட துன்பங்கள் எல்லாமே ஒரு முடிவு ஏற்பட்டுவிடும். நண்பர், உறவினர், மேலதிகாரிகள் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைத்து நபருடைய ஆதரவும் உதவியும் உங்களுக்கு எதிர்பாராமல் கிடைக்கும். வெளியூர் பிரயாணங்கள் செய்கிற போது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு வயசான பெரியவர்கள், பெற்றோர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட உடல்நிலை கூட உங்கள் அமைப்புப்படி ஆரோக்கியம் பெருகும். கணவன் மனைவி உறவு நல்ல மகிழ்ச்சி கொடுக்கும். கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு மழலை செல்வம் உருவாவதற்கு ஒரு வாய்ப்புகள், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு குழந்தை பேருக்குண்டான வாய்ப்புகள் உருவாகும். பொருளாதாரத்தில் ஒரு பூர்ண வளர்ச்சி பாதைன்னு சொல்லலாம். ஒரு மறுமலர்ச்சி தோன்றக்குண்டான வாய்ப்புகள், சுப பலன்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். வியாதியின் கெடுபிடி இருக்காது. அப்படியே தோன்றினாலும் அது உடனுக்குடனே குணமாகும். அதனால் இந்த ஆண்டு புது முயற்சிகள், திருமண சூழ்நிலைக்கு இருந்தால் அதுக்குண்டான வரன் பார்க்குறது, இந்த மாதிரி முயற்சி எடுங்க. மற்றபடி இதற்கு நன்றி கடனாக செந்தில் ஆண்டவர் ஆலங்குடி மற்றும் திருச்செந்தூர் சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பலன் மென்மேலும் பெருகும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.